இப்போ இது வரைக்குமே நாங்கள் தண்ணி விடையில பாருங்க. ஓ உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொளி இந்த வெங்காய பூவை வச்சு நல்ல ஒரு சுவையான ரொட்டி சுட்டெடுக்க போகிறோம். இந்த ரொட்டிக்கு கறி ஒன்றுமே தேவையில்லை, ஏன்னா நல்ல உரைப்பாக இதை செய்ய போகிறோம். வாங்க நேரடியாக எங்களோட குசுனிக்குள்ளே போவோம். குசுனிக்குள்ளே போயிட்டு எங்களோட சமையல் காணொலியை தொடங்குவோம். இப்போ நாங்கள் வெங்காய பூவை கழுவி எடுப்போம். வெங்காய பூவில் கொஞ்சம் மண் இருக்க மாட்டபடியாக நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ அதை நல்லா கழுவி எடுத்துட்டேன் பாருங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த வேலையை, அதாவது இந்த வெங்காய பூவை வெட்டுறதுக்கு கஜண்டை கொடுப்போம். சின்ன சின்னதாக வெட்டி தரட்டும். இப்போ பொறுப்பை வந்து கஜண்டை கையில் ஒப்படைச்சிட்டு நாங்கள் தேங்காவை திருவோம். சின்ன சின்னதாக வெட்டணும். என்னடாப்பா உடைய மாட்டேங்குது, கொஞ்சம் பரவாயில்ல. முடியுதா கஜன்?
ம், முடியுதக்கா, முடியுதக்கா.
ஆ, அப்ப நீயே தேங்காவையும் திருவி தருவ போல தெரியுது.
இல்லைக்கா.
ஏன் கஜன், அக்காவுக்காக இதை கூட நீ செய்ய மாட்டியோ? தேங்காவை சின்ன சின்னதா திருகணும் கஜன். இப்ப சட்டி எடுத்து அடுப்புல வச்சிருவோம். வெட்டி வச்சிருக்கிற வெங்காய பூவை வதக்கி எடுத்துருவோம்.
இப்போ இந்த வெங்காயத்தாள் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ பாருங்க, வெங்காய பூ வந்து நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்துல இந்த மாசி சம்பல் தூள், அதாவது மாசி கருவாட்டுல நல்லா கட்டர் மிளகாய் எல்லாம் போட்டு அப்படியே ஒரு சம்பல் மாதிரி செய்து வைக்கிறது, அந்த தூள் போட போறேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா அப்படியே வதக்கி எடுப்பேன். இப்போ இதை பாருங்க, நல்லா வதங்கிட்டு இந்த மாசி சம்பளம் இந்த வெங்காய பூவோடு சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நாங்கள் ரொட்டிக்குரிய மாவு எடுத்துடுவோம். கோதுமை மா எடுத்து வச்சிருக்கு. இது வந்து அவிக்காத பச்சை கோதுமை மா. இது வந்து 1 போடவா, 2. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக அமெரிக்காவின் பல நகரங்களில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பெருமளவு மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனராம். அப்ப இது எத்தனையாம் தேதி பேப்பர்? 4ஆம் மாதம் 7ஆம் தேதி பேப்பர். ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து கோதுமை மா 3 சுண்டு எடுத்திருக்கிறோம் நாங்கள் இந்த ரொட்டி குழைக்கிறதுக்கு. இப்போ ஒரு தேங்காய் திருவி வச்சிருக்கிறோம், அதையும் இதுக்குள்ள போட்டுருவோம். தேங்காய் பூவையும் கோதுமை மாவையும் நல்லா பிசைஞ்சு எடுப்போம். இப்போதைக்கு தண்ணி விடக்கூடாது. இப்போ அடுத்ததா வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறோம். அதை வதக்க எல்லாம் இல்லை, அப்படியே பச்சையாவே போட போறோம். இங்க பாருங்க, தண்ணி விட்டு இப்போதைக்கு குழைக்க கூடாது. காரணம் என்னன்னா வெங்காயமும் வந்து கொஞ்சம் தனித்தன்மையா இருக்கும், தேங்காய் பூல இருக்கும். அப்ப எல்லாம் சேர்ந்து நல்லா குழைச்சிட்டு அதுக்கு பிறகு கடைசியா காணாட்டியே தண்ணி விடுவோம்.
இப்போ கடைசியாக வந்து நாங்கள் வதக்கி வச்சிருக்கிற வெங்காய பூவை போட்டுருவோம். அது சுடும், அதனால தான் கடைசியாக போடுறது. கொஞ்சம் சூடு ஆறட்டுமண்டு. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் முதலே வந்து வெங்காய பூக்கு உப்பு கொஞ்சம் போட்டு தானே வதக்கினோம், அதனால ரொட்டிக்கு மட்டும் தேவையான அளவு இப்போ உப்பு போட்டுக்கொள்வோம். அடுத்தது வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கொள்ளுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அந்த மாவு பதத்துக்கு வராட்டிக்கு மட்டும் நாங்கள் தண்ணி ஊற்றி குழைப்போம். இப்போ தண்ணியே விடாம தேங்காய் எண்ணெயிலையும் இந்த வெங்காய பூவுல இருந்த அந்த தண்ணித்தன்மை, வெங்காயத்துல இருந்த தண்ணித்தன்மை, அதுல இவ்வளத்தையுமே நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். பாருங்க, தண்ணி விட்டுருந்தா களியாவே போயிருக்கும். பாத்தீங்களா, அப்படி குழைச்சி எடுத்துட்டோம். உண்டு. இப்ப இதை எடுத்து வேறையா வச்சுட்டு ஒரு தட்டுல நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, தண்ணி விடாதீங்க. ஏன்னா வெங்காய பூ வதக்கினதுலையும் ஒரு தண்ணித்தன்மை இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணித்தன்மை இருக்கும். அப்போ அதனால நல்லா குழைச்செடுத்துட்டு தண்ணி காணாட்டிக்கு பிறகு தண்ணி விடுங்க. இப்போ இதுக்கும் தண்ணி விடையில, இந்த கொஞ்சத்துக்கு மட்டும் தண்ணியை விட்டு குழைச்செடுப்பேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒண்டா நல்லா பிசைஞ்சு எடுத்துடுவோம். ரொட்டிக்கு எவ்வளவு நல்லா பிசைறீங்களோ அவ்வளோ நல்லா சாஃப்டா வரும். இனி பிசைறல தான் இருக்கு, நல்லா அப்படியே பிசைஞ்சு எடுக்கணும் கையால. பார்த்தீங்களா? இப்போ ரொட்டியெல்லாம் குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் பகல் வந்து ஒரு சிக்கன் கறி வைப்போம், இல்லாட்டி மீன் கறி வைப்போம். இன்றைக்கு அந்த மீன் கறி நல்லா டேஸ்டாக இருந்தால் பகலே கறி முடிஞ்சிடும். அப்போ அந்த நேரத்தில் நைட் திருப்பியும் கறி வைக்கணுமான்னு யோசிச்சு கொண்டு இருக்கிற நேரத்தில் கறியெல்லாம் தேவையே இல்லை. இப்படி ஒரு ரொட்டி செய்து கொடுத்தீங்கன்னா இது மட்டுமே சாப்பிடலாம், ஒரு கறியுமே தேவையில்லை. ஏன்னா இதில் உரப்பு இருக்கு, வெங்காயப்பூ மற்றது வெங்காயம் எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கு. இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுட்டு ரொட்டிக்கெல்லாம் அடுப்பில் வச்சிருவோம். இப்படி கொஞ்சமாக எரியட்டும் அடுப்பு. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துருக்கு, நல்லா அப்படியே தட்டி எடுப்போம். இந்த ரொட்டிகளுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். காரணம் என்னென்னா இது வந்து இன்னும் பழகை இல்லை கலர்ற அளவுக்கு. இப்போதான் பழக்கி எடுத்துக்கொண்டு வாரேன். இப்போ அடுப்பு வந்து கொஞ்சம் கூட எரியிறபடியாக நாங்கள் இதை அடுத்த பக்கம் உடனே திருப்பி விட்டுருவோம். திருப்பிட்டு தணலுக்கு மாற்றுவோம் அடுப்பை. இப்போ ரொட்டியை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் அப்படியே திருப்பி திருப்பி போட்டு அப்படியே சுட்டெடுப்போம். இப்போ நாங்கள் சுட்ட இந்த வெங்காயப்பூ ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டு இதை இறக்கிடுவோம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக சுட்டெடுத்தாச்சு. இதையும் இறக்கிடுவோம். சுடு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ, இப்போ பாருங்க இந்த ரொட்டியில் பச்சையாக போட்ட வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா அப்படியே அவிஞ்சி வந்திருக்கு. இப்போ வெங்காயப்பூ ரொட்டிக்கு கறி எதுவுமே தேவையில்லை. என் இதுலேயே பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறபடியா இது மட்டுமே காணும். இதுக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை. இப்போ இதை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ரொட்டியை வந்து நல்லா ரசித்து ருசித்து கீழே இருந்து சாப்பிடுவோம். அதுக்கு முதல் தண்ணியையும் எடுத்து வச்சுக்கொள்வோம் குடிக்கிறதுக்கு.
இன்றைக்கு வந்து எங்களை விட்ட இரவு சாப்பாடு ரொட்டி. இன்றைக்கு நல்ல சுவையான ஒரு சமையல் காணொளி. நான் மட்டுமே எப்பயுமே ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். கட்டாயமாக நீங்களும் வீட்டை முயற்சி செய்து பாருங்க. பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோட வீட்டில் என்ன நைட் சாப்பாடுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை சந்திச்சது போல நாளைக்கும் ஒரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.